இந்தியா பங்களாதேஷ் மேட்ச் சஞ்சு சாம்சனை எதுக்கு நீங்க டீம்ல வச்சிருக்கீங்க, என்ன பேட்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே டவுட்டாவே இருக்கு. இந்தியா ஃபைனல் போயிட்டாங்க. ஒரு முக்கியமான அணி பாத்தீங்கன்னா ஃபைனல்ல இந்தியாவோட மோதுச்சு அப்படின்னா கண்டிப்பாவே டஃபாவே இருக்கும். ஃபைனல்ல இந்தியாவோட யாரு மோத போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஹைப் முடிஞ்சா தட்டி விடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நேற்று பேட்டிங் ஆர்டரை பார்த்தோம், நீங்களே வந்து கடுப்பாயிருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் நீங்க போய் விளையாண்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நாங்க எங்களுக்கு விளையாட தெரியாது, நாங்க ஒத்துக்கிறோம். அப்படி அந்த வேலாயுதம் சொல்ற மாதிரி நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா நீங்க நல்ல ஒரு டீம் தானே வச்சிருக்கீங்க, இன்டர்நேஷனல்ல வந்து பெஸ்ட் டீமு, உங்களுக்கு ஏத்த மாதிரி தானே அட்டவணை எல்லாம் வந்து செம்மையா பண்ணியிருக்காங்க. ஏங்க நேத்து இந்தியா விளையாடுறாங்க, பங்களாதேஷ் விளையாடுறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் மேட்ச் இருந்துக்கலாம்ல. இன்னைக்கு பாத்தீங்களா பங்களாதேஷ் பாகிஸ்தான் இருக்குல்ல, ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் டஃபா இருக்கும்ல. ஆனா நாளைக்கு தான் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கு மேட்ச் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு யூனிவர்ஸே உங்களுக்கு எல்லாம் இது பண்ணி கொடுக்கும்போது செம்ம டீம் வச்சிருக்கீங்க. ஏன் பேட்டிங் ஆர்டர் நல்லா இறக்குனாதான் என்ன அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. ஓப்பனிங் வந்து அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்ல இறங்குறாங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல போட்டு கொளுத்தி எடுக்கிறாங்க. பவர் பிளேலயே மேட்சை முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். லிட்ரலி 12.30, அதாவது 12 ரன் பர் ஓவர் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருந்து பெர் ஓவர் வந்து 8 ரன்னுக்கு குறைக்கிறாங்க. என்ன அடுத்து வந்த பேட்ஸ்மேன் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைக்கிறாங்க. லிட்ரலி இவர் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாலாம் டெஸ்ட் ஆடிட்டு இருக்காரு. மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல அக்ஷர் பட்டேல் 10 பாலுக்கு 15 இல்ல 15 பாலுக்கு 10 அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் இறங்குறாங்க. ஒன் டவுன் பார்க்கும்போது எனக்கே ஆச்சுன்னா சிவம் துபே வராரு, லெஃப்ட் அவுட் ஆயிட்டாரு, ரைட் அவுட் ஆயிட்டாரு சுப்மன் கில்லு. இப்ப எதுக்கு வந்து லெஃப்டே இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி இவர் நல்லா விளையாடுவார், இன்டென்ட் காட்டுவாரு, ஏன்னா ஸ்பின் எல்லாம் அதிகமா கொண்டு வராங்க வந்து பங்களாதேஷ், அதனால வந்து சிவம் துபே வராரு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அவர் அவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இவர் சூரியகுமார் யாதவ், சரி இப்பதான் கரெக்டா கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு சூரியகுமார் அவுட் ஆனு பார்த்தா ஹர்திக் பாண்டியா உள்ள வராரு. இந்த இடத்துல திலக் வர்மா தானே வரணும், ஹர்திக் பாண்டியா எதுக்கு வராரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி அவரு சரி நின்றுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு விக்கெட்டுக்குமே சூரியகுமார் இந்த மாதிரி எல்லா விக்கெட்டுகளும் விழும்போது பாத்தீங்கன்னா திரும்பி வந்து ஹர்திக்கும் திலக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் காம்பினேஷன் போடுறாங்க. சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கரெக்டா திலக்கும் அவுட்டு. அந்த இடத்துல நீங்க யார் நீங்க எதிர்பார்க்கலாம்? கண்டிப்பா சரி இவ்வளவு நேரம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, சஞ்சுவை தான் கரெக்டான நேரத்துல வந்து இவங்க இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு அங்கதான் வந்து கௌதம் மாம்சி ட்விஸ்ட்டை போட்டு நீ வெளியில உட்காந்து பால் உருட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரை உட்கார வச்சு அக்ஷர் பட்டேல கொண்டு வந்து இறக்குறாங்க. எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. அவர் பாத்தீங்கன்னா உட்காந்து டெஸ்ட் ஆடிக்கிட்டு இருக்காரு.
10 ரன் அடிச்சுட்டு கடைசி ஓவர்லாம் வந்து கடுப்பா இருந்துச்சு. இங்க ஒரு 2 சிக்ஸ் இல்ல 3 சிக்ஸ் பாகிஸ்தான் கடைசியில அந்த ஒரு நம்ம கூட விளையாடும் போது பாத்தீங்கன்னா கடைசி பால்ல 6 அடிப்பாரு. அடிச்சு வந்து ஹர்திக் பாண்டியா ஓவர்ல வந்து அடிச்சு அப்ரிடின்னு நினைக்கிறேன், அடிச்சு பாத்தீங்கன்னா கொண்டு போவாங்க ஸ்கோரை வந்து 172க்கு. அப்படி இருக்கும்போது கடைசியில 2 சிக்ஸோ இல்ல ஒரு சிக்ஸோ இல்ல ஒரு 4 அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா கூட ஸ்ட்ரைக் கொடுக்கலாம், அவரும் சிங்கிள் தட்டி விடுறாரு, இவருக்கு அக்ஷர் பட்டேல் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க ஒரு மேஜிக் கணக்கு வந்து சஞ்சு இறங்கவே இல்லை. அவர் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்காரு, புலம்பிட்டு இருக்காரு, எதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவர் லிட்டரலி எப்படி இறக்கி, நாங்க எங்க வேணா உன்னை இறக்கி விடுவோம், திடீர்னு 10 டவுன் கூட இறக்கி விடுவோம், எங்க வேணா இறங்கணும், டீம்ல இருக்கணுமா இல்ல வேணாமா, நான் டீம்ல இருக்கேன், அப்போ உன்னை நான் எங்க வேணா இறக்குவோம், உன்னோட வேலை கீப்பிங் பண்றது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து மேட்ச் இருக்கு. பாகிஸ்தான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து செகண்ட் பொசிஷன்ல தான் இருக்காங்க. நெட் ரன் ரேட்டும் நல்லா தான் இருக்கு. இந்த இடத்துல நெட் ரன் ரேட் அது எதுவுமே நம்ம பார்க்கவே தேவையே கிடையாது. ஏன்னா வந்து இந்த ஆளுக்கு 2 2 பாயிண்ட், பங்களாதேஷ் 2 பாயிண்ட், பாகிஸ்தான் 2 பாயிண்ட் இருக்காங்க. இதுல யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபைனல் போயிடுவாங்க, அதுதான் கணக்கு. இந்தியா 4 பாயிண்ட் வாங்கிட்டு பாத்தீங்கன்னா ஃபைனல் போயிட்டாங்க. இந்த சூப்பர் 4 ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், 2 மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஃபைனல் போயிடுவாங்க, 2 மேட்ச் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து வெளியில போயிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் இன்னைக்கு இந்தியா விளையாடுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸ்ரீலங்கா வெளில போயிட்டாங்க, இந்தியா வந்து ஃபைனல் போயிடும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஃபைனல் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். இப்ப பாகிஸ்தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, பங்களாதேஷ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி இருந்த பாகிஸ்தான் டீம் அப்படின்னா நான் கண்ணை மூடிட்டு வந்து சொல்லிடுறேன், இன்னைக்கு பாகிஸ்தான் தான் வந்து ஃபைனல் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி மாதிரி வந்து ஓரளவு பேட்ஸ்மேன்கள்லாம் வந்து அங்கங்கதான் ஆடுற மாதிரி இருக்கக்கூடிய பங்களாதேஷா இருந்துச்சு அப்படின்னா நான் கன்ஃபார்ம் வந்து பாகிஸ்தான் வந்துருன்னு சொல்லிடுறேன். ஆனா இப்ப இருக்க பங்களாதேஷும் வேற, பாகிஸ்தான் டீமும் வேற. பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏதோ கம்பேக் பண்ற மாதிரி இந்த சூப்பர் 4ல வந்து நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த இடத்துல எங்க சோக் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது, எங்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க எங்க சோக் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. பங்களாதேஷை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து சூப்பராகவே பண்றாங்க, பவுலிங்கும் பாத்தீங்கன்னா ஓரளவு டீசென்டாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னும் கொஞ்சம் அவங்க எட்ஜு கொடுத்துருந்தாங்க, யாராச்சும் வந்து சைம் ஹாசன் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் வந்து நின்றுருந்தாங்க கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்தியாவோட அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, ஃபைனல் கூட அவங்க போயிருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து டஃப் ஃபைட் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஈஸியாலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வெளியில போக மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. அதனால பங்களாதேஷ் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. என்னைய பொறுத்தளவு 50-50 நான் சொல்றேன். பங்களாதேஷும் ஃபைனல் வரலாம், பாகிஸ்தானும் ஃபைனல் வரலாம். ஆனா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு கருத்தா போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஃபைனல் வந்து அந்த வழியை அவங்களுக்கு கொடுக்கணும், பாகிஸ்தான் வந்து இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து பாகிஸ்தான் ஃபைனலே வரக்கூடாது, அதாவது பங்களாதேஷோ இல்லை ஸ்ரீலங்காவோ வரணும்னாங்க. ஸ்ரீலங்கா ஆல்மோஸ்ட் வெளியில போயிருச்சு, பங்களாதேஷ் தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு யார் வந்தாலுமே பிரச்சனை கிடையாது. ஆனா ஃபைனல்ல வந்து இந்தியா கண்டிப்பா வந்து இந்த பேட்டிங் லைனப்ப கொண்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த பேட்டிங் ஆர்டர் அதுல கொண்டு போகக்கூடாது. ஓப்பனிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் செம்மையா பண்றாங்க. அவங்கள அப்படியே நீங்க விட்டுருங்க. ஒன் டவுனா பவர் பிளேக்குள்ள விக்கெட் போயிருச்சா, யார் விக்கெட் போகுது? ஒருவேளை சுப்மன் கில் விக்கெட் தான் எப்போதுமே போகுது. சூரியகுமார் வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான், நீங்க இறங்குங்க. அப்படி லெஃப்ட் வந்து அபிஷேக் போகுதா, திலக் வர்மா வந்து அந்த இடத்துல இறக்கி விடுங்க. சரி ஓரளவு வந்து அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னா நான் ஓவரை பொறுத்து சொல்றேன், இந்த ஆர்டர் நம்ம போயிடலாம், அப்படியே இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனா இருக்குங்க, அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே, அதுக்கப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, அல்ல அதுக்கு முன்னாடி அக்ஷர் பட்டேல், அதுக்கப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, இந்த ஒரு பேட்டிங் ஆர்டர் போகலாம். அதுக்கப்புறமேட்டு பவுலர்ஸ் எல்லாத்தையும் நீங்க இறக்க பார்க்கலாம். சப்போஸ் ஓவரை பொறுத்து கூட இறக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து ஒரு வந்து 14 ஓவர் வரைக்கும் 14 ஓவர் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்போ வந்து சஞ்சுவோ சிவம் துபேயோ வந்து வெளியில இருக்காங்க. நம்ம விக்கெட் பாத்தீங்கன்னா திலக் அண்ட் அபிஷேக் அண்ட் சுப்மன் கில் இவங்களோட 4-5 விக்கெட் தான் போயிருக்கு அப்படின்னா வெளியில வந்து ஒரு 3 விக்கெட் இருக்குன்னா அந்த இடத்துல கடைசி பவர் பிளே ஓவர்ல பாத்தீங்கன்னா டெத் ஓவர்ல வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஹர்திக் பாண்டியா இறக்கலாம். அங்க வந்து ஒரு கண்டெயின் பண்ணி கொடுப்பாரு. இல்ல ஒரு 7, 8, 10 to 12 over கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3-4 விக்கெட் போயிருக்கு அப்படின்னா ஸ்பின் ஒரு 4-5 ஓவர் இருந்தா பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா ஸ்பின்னுக்கு எதிராக நல்லா ஆடக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க வந்து சிவம் துபே எடுக்கிறீங்க. அவரை நீங்க வந்து கரெக்டாவே இறக்கலாம். இல்ல ஓப்பனிங்ல நேத்தான மாதிரி கொலாப்ஸ் ஆகாம இருக்கணும் அப்படின்னா பேட்டிங் ஆர்டர் நான் சொன்ன மாதிரி போனா கரெக்டாவே இருக்கும். இல்ல நான் வந்து இந்த ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா டக் டக்குன்னு 2-3 விக்கெட் போயிருச்சு, ஒரு ஸ்டேபிளா நிக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அந்த இடத்துல வந்து சஞ்சு சாம்சனையும் அக்ஷர் பட்டேலையும் நம்பலாம். அக்ஷர் பட்டேல் வந்து உருட்டிக்கிட்டு இருப்பார் ஒரு சைடு, ஒரு சைடு ரன் அடிக்கவும் பார்ப்பாரு. சஞ்சுவை பொறுத்தளவு ரன் அடிப்பாரு, ஒரு சைடு வந்து நிதானமாவும் ஆடுவார். அந்த மாதிரி நீங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல கூட இறக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கே இவ்வளவு தெரியுது, நீங்க வேணா ஆடி பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளே நம்மளோட ப்ரெடிக்ஷன் படி ஏதோ விஷயங்கள்லாம் சொல்றோம். அப்படி இருக்கும்போது கௌதம் வாம்ஸுக்கு இல்ல லெஜண்ட் அப்படின்னு சொல்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு தெரியும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா பங்களாதேஷோட 100ல அடிச்சிருக்காங்க, பல ரெக்கார்டை வந்து சஞ்சு வச்சிருக்காரு, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். அடுத்து ஸ்ரேயஸ் ஐயர் ஏதோ ஓய்வு பெற போறாரு டெஸ்ட்ல அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு வீடியோல வந்து தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். அப்புறம் இந்தியா வந்து ஃபைனல்ல யாரோட விளையாண்டா நல்லா இருக்கும், என்ன பேட்டிங்ல இடம் போட நல்லா போனா நல்லா இருக்கும், எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.